ஸோ இப்போ இருக்கிற கா கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வெளிநாட்டில் போய் இருக்கிறாங்க, செப்பரேட் செப்பரேட்டாலாம் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே கொஞ்ச நாள் இருப்பாங்க, இங்கே கொஞ்ச நாள் இருப்பாங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நிறைய வருது. ஆனால் அவங்களுக்குள்ள பிரச்சனை வராமல் இருக்குதா மோஸ்ட்லி?
பல லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, இங்கே வீடு வாங்கி கொடுத்துட்டாரு, எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு, அவர் உங்க கூட இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா லவ் பண்ணிட்டேன்னா Jathagam பார்க்க வேண்டாம், அதுதான் என்னோட கேள்வி. லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து பொருத்தம் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு அர்த்தம். அந்த வசிய பொருத்தம் இருக்குன்னு அர்த்தம். லவ் ஒருத்தர் மேலே லவ் ஒருத்தனாலே வசியம் இருக்கும். அந்த Jathagam த்தை நான் நிறைய ஒரு நூறு Jathagam எடுத்து பார்த்தாச்சு. பரிகாரம்ன்றது ஒர்க் அவுட் ஆகாது, பரிகாரங்கள்ன்றது ஒர்க் அவுட் ஆக போகிறதில்ல.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் மணிகண்ட பிரகாஷ் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Mani. Astro Tamizha channel மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
சார், நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயம். இப்போ நிறைய பேருக்கு ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய நியூஸ் பார்த்து பார்த்துருக்கோம். நிறைய பேருக்கு திருமணம் அப்படின்னா ஒரு பயம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில். ஸோ ஏன்னா வந்து திருமணத்துக்கு அப்புறம் இத்தனை விஷயங்கள் நடக்குது, எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய அசம்பாவிதங்கள்லாம் நடக்குது, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த ஜோதிட துறையில் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை கணிக்கிறதுல நிறைய பேர் வந்து தவறுகள் பண்ணுறாங்க. ஸோ ஒரு திருமணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கணும், இல்லை அது வந்து கஷ்டப்படதா போகிறாங்க அப்படிங்கிறது வந்து முதலே வந்து கணிக்க முடியும். ஆனால் ஏன் இது வந்து தவறுதலாக போகுது? ஸோ இது ஜோதிட ரீதியாக வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்ல வந்து தவறு பண்ணுறாங்க? ஏன்னா வந்து பொருத்தம் பார்க்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் அவங்களோட கிரக அமைப்புகள் ஜாதக ரீதியாக வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதோட கணிப்பு இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஜோதிடராக உங்களுக்கு தெரியும். ஸோ மக்களுக்கு வந்து இதை பற்றி எதுவுமே தெரியாது. அவங்க வந்து பிளைண்டாக தான் வந்து ஜோதிடர் வந்து நம்புறாங்க. ஸோ அவங்க வந்து பொறுப்பாக இந்த விஷயத்தையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஏன் இந்த மாதிரியான தவறுகள்லாம் நடக்குது? பொருத்தம் பார்க்குற ஒரு விஷயத்துல வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கவனிச்சு பார்க்கணும்? ஸோ இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்ல முடியுமா சார்?
வணக்கம். நல்ல கொஸ்டின், இந்த நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான கொஸ்டின். இப்போது அதாவது மொதல் விஷயம் வந்து இந்த வெறும் பத்து பொருத்தம் மட்டும் பார்க்குறத நம்ம விடணும். இப்போ வந்து ஒரு பேட்டர்ன் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு அப்பா பொண்ணோட அப்பாவாக இருக்கட்டும், பையனோட அப்பாவாக இருக்கட்டும், ஜோதிடர் வந்து ஒரு இத்தனை நட்சத்திரம் எழுதி கொடுத்துறாரு. உங்கள் பையன் இந்த நட்சத்திரம், உங்கள் பொண்ணு இந்த நட்சத்திரம், இவங்களுக்கு இந்த நட்சத்திரம் மட்டும் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு ஒரு செட் ஆஃப் நட்சத்திரத்தை கொடுத்துட்றாங்க. அப்போவே என்ன ஆகுதுன்னா உங்களோட ப்ராபபிலிட்டி குறைஞ்சிருது. ஒரு நூறு பசங்க வரவங்க இடத்துல உங்களுக்கு அங்கே வர்றதே ஐம்பது பசங்க தான் வராங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எடுத்துகிட்டு வந்தோடனே ரெண்டு ஜா நட்சத்திரம் பொருந்திருச்சு, பத்து பொருத்தம் டிக் அடிச்சுட்டு பத்து பொருத்தம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. இதுதான் மொத்த முழு காரணம் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு நம்மளையும் தாண்டி சில விஷயங்கள் பரம்பொருள்கிட்ட இருக்குது, அது வேற. பட் இந்த மாதிரி வெறுமனே பத்து பொருத்தம், பத்து பொருத்தம்ன்றது என்ன? இந்த ராசி இந்த நட்சத்திரம், இந்த ராசி இந்த நட்சத்திரம் பொருந்துமா? ஒரு ஒரு கணக்கு இருக்குது. கம்ப்யூட்டரில் போயிட்டு பொண்ணு இந்த ராசி, பையன் இந்த ராசி, இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் கொடுத்தா அதுவே ஒரு கால்குலேஷன் போட்டு நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருது. இது மொதல் தவறு. இந்த மாதிரி மொதல் விஷயம் பத்து பொருத்தம் பா பத்து பொருத்தம் பாருங்கள், தப்பு இல்லை. பத்து பொருத்தம்ன்றது ரெண்டு பேருக்கும் கம்பேட்டபிலிட்டி எப்படி இருக்கும், ரெண்டு பேரும் குழந்தை பெற்றுக்குவாங்களா, அவங்களோட தாம்பத்தியம் எப்படி இருக்கும், எத்தனை வருஷம் வந்து ஒரு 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 இது ஒரு கேட்டலாக் மாதிரி தான். ஆக்சுவலாக அது ஒரு கேட்டலாக் தான். அது மட்டுமே வந்து திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையை தீர்மானிக்காது. அதனால் இப்போ என்ன பண்ண என்ன தவறு நடக்குதுன்னா, அந்த மாதிரி பத்து பொருத்தம் பார்க்குறது, பத்து பொருத்தம் மட்டும் பார்க்குறது தவறு. பத்து பொருத்தம் தவறுன்னு சொல்லவே இல்லை, பத்து பொருத்தம் மட்டும் பார்க்குறது தவறு. பத்து பொருத்தத்தையும் சேர்த்து இந்த பெண்ணோட Jathagam எப்படி இருக்குது, இந்த பையனோட Jathagam எப்படி இருக்குது, பெண்ணுக்கும் பையனுக்கும் அடுத்தடுத்து நல்ல திசைகள் வருகிறதா, ரெண்டுமே ரெண்டு பேருமே, அதாவது ஒருத்தருக்கு ஒருவேளை கெட்ட திசை வந்தால் கூட ரொம்ப கெடுதலாக பண்ணாத திசையாக இருக்குதா ஒருத்தருக்கு, இல்லை ரெண்டு பேருக்குமே கெடுதலாக வரும்போது நீங்கள் தயவு செஞ்சு சேர்க்காதீங்க. இதை ஒரு கேட்டலாகவே ஃபாலோ பண்ணுங்க. இனிமேல் ரெண்டு பேருக்குமே கெட்ட திசை வருது, தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணாதீங்க. ஒருத்தருக்கு நல்ல திசை வருது, ஒருத்தருக்கு பரவாயில்லாத திசை வருதுன்னா பண்ணலாம். ரெண்டு பேருக்குமே நல்ல திசையாக வரதா பார்த்து பண்ணுறது தாராளம். சரி, வேற வழி இல்லை, பெண்ணுக்கு கெட்ட திசை தான் வருது அப்படின்ற பட்சத்தில் அதையும் தாங்கக்கூடிய திறன் இருக்கிற ஜாதகங்களாக பார்த்து சேர்க்கறது மூலமாக மட்டும்தான் அவங்கள்ட்ட பிரிவு இல்லாமல் தடுக்க முடியும். இப்போ இன்னொரு Jathagam வருது, நல்ல திசையாக இருக்குது, பெண்ணோட ஜாதகத்துக்கு ரொம்ப கெட்ட கெடுதலான திசைகள் வருது அப்படின்றப்போ நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா ரெண்டு பேர் வாழ்க்கையுமே பாழாகும். அந்த பையனுக்கு நல்ல திசையாக இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான், டைவர்ஸ் பண்ணிட்டு வேறு கல்யாணம் முடிச்சு போயிடுவான். இந்த பொண்ணு திரும்பவும் வந்து நிற்க தான் போகுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு ஜாதகங்களை முழுமையாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான ஜாதகங்களை சேர்க்கறது நல்லது. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகங்கள்ன்றா அவங்களோட தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமா சேர்க்கறது நல்லது. இல்லை முன்னாடி எச்சரிச்சிருங்க, இந்த மாதிரி சேர்த்தாலுமே பொண்ணுக்கு இப்படி தான் வரும்ன்றதை முன்னாடியே எச்சரிச்சுட்டு பண்ணுறது நல்லது.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் கிளியராக சொல்லிட்டீங்க தசாபுத்தி தான் வந்து மெயினாக வந்து ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து கெடுதல் தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அவங்க வந்து என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது? ஏன்னா வந்து ஒருத்தருக்கு நல்லா இருக்கு, ஒருத்தருக்கு நல்லா இல்லைங்கும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடும், அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க?
ம் இது என்னென்ன பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படின்றது என்ன பார்க்கலாம், இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு எட்டாம் இடத்துலேருந்து தசை நடக்க ஆரம்பிக்க போகுது பையனுக்கு அப்படின்னா, நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்க்குறோம். பையனுக்கு எட்டாவது தசை எட்டாவது தசை புத்தி ஆரம்பிக்க போகுது அப்படின்னா கல்யாணத்தை சேர்த்து வச்சிருவோம். ஒரு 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 வருஷம் சேர்ந்து வாழ்ந்துருப்பாங்க. பையனுக்கு வந்து வெளிநாடு போகணுன்ற மாதிரி என்ன வந்துடும், வெளிநாடு கிளம்பி போயிடுவார் மூணு வருஷம். ஸோ ஒரு இளமையாக ஒரு கல்யாணம் முடிச்சு வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவிக்க வேண்டிய வயசில் அவர் வெளிநாட்டிலேருந்து சம்பாதிச்சு ரெண்டு போவார். அங்கே போனோடனே வாய் தகராறுகள் வரும், பேச்சுகளில் அந்த மாதிரி சண்டைகள் வரும். திரும்ப அது வந்து ஒரு சின்ன தசா புத்தி மட்டும் நல்லா இல்லை, திரும்ப ரிட்டர்ன் வந்துடுவார் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதுவே கண்டினியூ ஆகக்கூடிய ரொம்ப பெரிய திசைகளாக இருந்ததுன்னா அது வந்து வேறு மாதிரி வித்தியாசங்களாக போகுது. ஸோ அதனால் எடுத்து வச்சுக்கிட்டு நிறையா பாருங்கள். அதாவது அதில் வந்து குறை சொல்ல முடியாது. அப்பா த தாய்மார்கள் தகப்ப தகப்பன்மார்கள் வந்து குறை சொல்கிறதுக்கு இல்லை. அவ்வளவு கட்டுக்கட்டாலாம் எடுத்துகிட்டு வராங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் பிரிங்கன்னா உட்காந்து ரெண்டு பேரும் கீழே உட்காந்து பிரிச்சுக்கிட்டு இருக்கோம் ஜாதகங்களை. அந்த மாதிரி நிலைமைக்கு போயிட்டோம். பட் இருந்தாலும் அதுக்கப்புறமும் கொஞ்சம் அதுக்கு டைம் கொடுத்து முழுசாவே இந்த ஜ இருந்தாலுமே ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருப்பாங்களா, அதுதான் வசிய பொருத்தம்னு பார்ப்பாங்க. உடனே வசிய பொருத்தத்தை நோக்கி ஓடிடுறாங்க. வெறும் வசிய பொருத்தம் மட்டும் இருந்தாலும் ரொம்ப தூரமாக நின்று வீடியோ கால் லவ் பண்ணிருப்பாங்க. அது எதுக்கு எனக்கு அந்த வசிய பொருத்தம்? அது இல்லை. அந்த எல்லா பொருத்தங்களும் ஒரு விஷயத்தை சொல்ல வருது. ரெண்டு பேரும் பார்த்தவொடனே பிடிக்கும் சில பேரை. அதெல்லாம் வந்து இண்டிவிஜுவலாக கேட்டலாகல இதான் வருதான் டிக் அடிக்கிறதுக்காக தானே ஒழிய வாழ்க்கை எப்படி போகுன்றதை குறிக்கிறதுக்கு இந்த பத்து பொருத்தங்கள் பொருந்தாது.
நம்ம பொருத்த வேண்டியது ரெண்டு கிலோ ஜாதகத்தையும் தெளிவாக அடுத்தடுத்து நல்ல தசைகள் வருதான்னு பார்த்துட்டு பொறுத்தது நல்லது.
ஸோ இப்போ இருக்கிற கா கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வெளிநாட்டில் போய் இருக்கிறாங்க, செப்பரேட் செப்பரேட்டாலாம் இருக்காங்க. இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே கொஞ்ச நாள் இருப்பாங்க, இங்கே கொஞ்ச நாள் இருப்பாங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நிறைய வருது. ஆனால் அவங்களுக்குள்ள பிரச்சனை வராமல் இருக்குதா மோஸ்ட்லி? அந்த மாதிரி பிரிவு இருந்ததுனால தான் பிரச்சனைகள் வராமல் இருக்கா?
அப்படி இல்லை, நம்ம ஜாதகத்தை க கணிக்கும் போது சொல்லிடுவோம், பிரிவு இருக்குன்றதை சொல்லிடுவோம். இப்போ அப்பா அம்மார்கள் அம்மாமார்கள் அதையும் தாண்டி பரவாயில்லைங்க வெளிநாடு போயிட்டு வந்தால் போயிட்டு வரட்டுன்ற மாதிரி மைண்ட் செட்டு வராங்க. ஸோ அதை அக்செப்ட் பண்ண நீங்கள் தயாராக இருக்கும் பொழுது இது பரவாயில்ல தான், கண்டிப்பாக இந்த தசைக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கும். நான் சொல்லுவேன், Jathagam வந்து நல்லா இருக்குனே, அவர் அங்கே வந்து பல லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, இங்கே வீடு வாங்கி கொடுத்துட்டாரு, எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு, அவர் உங்க கூட இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இது இப்படி இருக்குது, நான் வந்து அங்கே போயிட்டு வந்திருக்கிறாரு, இதெல்லாம் தாங்கிறதுக்கு இப்போ முன்னாடி வந்து என்னென்னா ஜாதகமே மாறி போச்சுங்க. காலம் நேரம் சுருதி வர்த்தமானம் அப்படின்னு சொல்லுவோம். அதை பார்த்து தான் நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம். முன்னாடி காலத்தில் பரதேசி ஜாதகங்கள், ஒதுக்கப்பட்ட ஜாதகங்கள். இந்த Jathagam வந்து ஊரில் பழைக்க வழியே இல்லாத ஜாதகங்கள், தூக்கி போட்ட ஜாதகங்கள் தான். அதே ஜாதகங்கள் இப்போ வெளிநாட்டில் போய் நம்ம அவங்கள ஆச்சரியமாக பார்த்துருக்கோம், ஆஹா வெளிநாட்டில் போய் பழைக்கிறாங்கன்னு சொல்லி. அந்த காலத்தில் வந்து வாழ வழி இல்லை, இந்த ஊரில் நீ இருக்க முடியாதுன்னு சொல்லி தூக்கி போட்ட ஜாதகங்கள் இந்த நேரத்துக்கும் இந்த காலத்துக்கும் அதுதான் வந்து பெரிய Jathagam. என் பையன் பரதேசியா, என் பையன் வெளிநாடு போவானா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால காலம் நேரம் சுருதி வர்த்தமானத்தை பொறுத்து பார்க்குறோம். மக்கள் அதை தாங்க ரெடியாக இருக்காங்களா, இந்த பிரிவை தாங்க ரெடியாக இருக்காங்களான்றதை பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த பொறுத்த சொல்லிடணும். ஃபஸ்ட்டு நீ வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும்ப்பா, இல்லை வெளிமாநிலம் போகிற மாதிரி இருக்கும், இப்போ பொண்ணு பொறுத்துக்குவாளா, அவரால் மொதல் மூணு வருஷத்துக்கு கூட்டு போக முடியாது, அப்புறம் வேணால் கூட்டு போக பார்ப்பாரு அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்குது. சொல்லி பண்ணும்பொழுது பிரச்சனைகள் வராது.
ஸோ நீங்கள் வந்து இது தசாபுத்தி ரிலேட்டடாக பேசுறதுனால எனக்கு ஒரு கேள்வி வருது. என்னென்னா, போன பதிவில் வந்து இப்போ பிஸ்னஸில் பார்ட்னர்ஸ் இருக்காங்க, ஒருத்தருக்கு வந்து தசாபுத்தி நல்லா இல்லை அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு வந்து எஃபெக்ட் பண்ணும், மற்ற டீம் மெம்பர்ஸ்க்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வந்து ஐ மீன் பிஸ்னஸ் இதில் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்போ அதே திருமணம் சார்ந்த விஷயத்தில் தசாபுத்தி கெட்டு போகுது அப்படிங்கும் போது ஸோ திருமணம் மட்டும்தான் கெட்டு போகுமா, இல்லை அவங்க பண்ணுற தொழில், இல்லை அவங்க குழந்தைங்க விஷயம், இதெல்லாமே வந்து பிரச்சனை பண்ணுமா? இது எப்படி நீங்கள் சொல்வீங்க?
இதுவும் அதே தான், போன பதில் தான். காலம் நேரம் சுருதி வர்த்தமானம். அந்த காலத்தில் கல்யாணம்னு ஒன்று முடிச்சு வச்சுட்டா கடைசி வரைக்கும் அவர் தான். கண்ணாலானாலும் கணவர், புல்லானாலும் புருஷர் புருஷர் அப்படியா அது தெரியல ஆக்சுவலாக அதுதான். அப்போ டைவர்ஸ்ன்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. இப்போ அப்படி இல்லை, சின்ன சண்டை வந்தாலும் டைவர்ஸ் அவ்வளோதான், ஒன்று ரெண்டு மூணுலாம் போயிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிலவரம் வந்தபோது நீங்கள் ஃபஸ்ட்டே அவங்கள்ட்ட வந்து சொல்லிடணும். ஓட்டி அதாவது என்னன்னா, ஜோதிடர் நீங்கள் குற்றம் சொல்லுவீங்க, ஜோதிடர் இண்டிகேட் பண்ணுவார், இந்த மாதிரி இருக்குப்பா பரவாயில்லைன்னு கேட்பார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறீங்க. அந்த இடத்த மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் கேட்டது கம்பெனிஸ்க்கும் இதுக்கும் எப்படி ஒத்து வருதுன்னு கேட்குறீங்க. கம்பெனியில் ஒருத்தர் மாற்றிடலாம், இந்த சிஓ இல்லைன்னா அடுத்த சிஓ தூக்கி போட்டு மாற்றிக்கலாம். இதில் வந்து மாற்றும் போது இது வந்து ஒரு பேர் உங்களுக்கு கெட்ட பேர் வருது. இப்போ பரவாயில்ல, இப்போ வந்து நான் என்ன சொன்னால், இதை கூட வர ஒருத்தர் பிடிக்காத கூட சேர்ந்து வாழ்றதுக்கு வேறு மேரேஜ் பண்ணிக்கிட்டு நல்லா வாழ்றது ஓகே தான். அதே மாதிரி தான் கம்பெனி என்ன ரூல் ஆச்சோ அதே ரூல் தான் இங்கே. பட் ரெண்டு பேரும் சேர்ந்து போகணும்னு முனைவாக இருப்பாங்களா? கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஓனருக்கு கம்பெனியை நடத்தணுன்ற எண்ணம் இருக்கும். அதனால வந்து அவருக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிற ஆட்களை போட்டுக்கிட்டு நடத்துவார். இங்கே அப்படி இல்லை, இவங்களுக்கு இண்டிவிஜுவல் ஃப்ரீ ஹேண்ட்ஸாக இருக்காங்க, ரெண்டு பேரும் நான் பிரிஞ்சு போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி மைண்ட் செட் வரும்போது டிவோர்ஸ்ன்றது நடக்குது. இந்த காலத்தில் டிவோர்ஸ்ன்றது வந்து ஒரு சில இடங்களில் அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயமா தான் இருக்குது, சரிங்களா? அதனால கம்பெனிஸ்க்கும் இதுக்கும் அப்படியே கொண்டு வந்து அப்ளை பண்ணி பார்க்க முடியாது.
ஸோ திருமணத்துக்கு அப்புறம் வந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னா முதல்ல பாதிக்கப்படுறது அந்த குழந்தைங்க தான். ஸோ என்னதான் வந்து பிரச்சனைகள் நடந்தாலுமே ஸோ அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுல ஏதாவது தவறுகள் நேரிடுமா? ஏன்னா வந்து ஒருத்தருக்கு மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிறது வந்து ஏஜ் ஆக ஆக வந்து கூடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதை வந்து திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஹேண்டில் பண்ண கற்றுக்கணுமாம்? நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அதை வந்து எப்படி சொல்லிக் கொடுக்கணும்?
இது வந்து உண்மையை சொன்னீங்கன்னா இப்போ இது ஆண் பெண் இருவர் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இப்போ இருக்கிற இந்த டிவோர்ஸ் கல்ச்சர் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. உண்மையிலேயே நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா பாதிக்கப்பட போகிறது குழந்தைகள் தான். அது குழந்தை இன்னும் அந்த அந்த லெவலுக்கு வரல. குழந்தைகள் ரெண்டு குழந்தைகளும் சேர்த்து அக்செப்ட் பண்ணுவாங்க, அடுத்த பார்ட்னர் இருந்தாலும் அவங்க குழந்தையும் சேர்த்து அக்செப்ட் பண்ணுவாங்கன்ற நிலைமை இன்னும் வரல. வரும், அதுவும் வரும்.
திருமணம் சார்ந்த விஷயத்துல தசாபுத்தி கெட்டு போகுது அப்படிங்கும் போது ஸோ திருமணம்
இல்லை நினச்சிக்கிட்டு எடுக்கிறது சரிதான், சரிங்களா? அது இல்லாமல் நம்ம நிறைய Jathagam பார்க்கணும். டிவோர்ஸான ஜாதகத்தை எடுத்து பார்க்குறோம். குழந்தையோட ஜாதகமும் அப்படி தான் இருக்குது. குழந்தையோட ஜாதகமும் இண்டிகேஷன் பண்ணுது, அப்பா பிரிய போறாரு, அப்பாவோட சேர்ந்து இருக்க முடியாதுன்னு இண்டிகேட் பண்ணுது. Jathagam கரெக்டாக காட்டிக்கிட்டே தான், வழி காட்டிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அதை ஃபாலோ பண்ண போகிறோமா? ஒன்றுமே இல்லை, பொருத்தம் பார்க்குறோம். இந்த பையன் பொருத்தமாக இருக்காரு முடிங்கன்னு சொன்னால் முடிச்சிருவாங்களா? முடிக்க மாட்டாங்க. அந்த பையனுக்கு வசதி இருக்குதா, அந்த பையன் கலராக இருக்கிறாரா, அந்த பையன் பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறாரா பார்த்து எல்லாம் சேர்ந்து வந்தால் தானே முடிக்கிறாங்க. ஜாதகத்தை ஒரு கிளிச்சா வச்சுக்கும் போது அந்த மாதிரி ஜாதக பொருத்தம்ன்றதையுமே திருமணத்தில் ஒரு ஒரு இதாக தான் எடுத்துக்கிறாங்க. அது மூலமாக குழந்தைகள், அதே மாதிரி குழந்தை பிறக்கும்போது அப்பாவுக்கு பிரிவு வருதுன்னா என்ன பண்ணலாம், அவரே தனியாக ஒரு வீடு எடுத்துக்கலாம், இல்லை லேட்டாக வரலாம், பையனை பார்க்காம கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள். அது அது வந்து இண்டிவிஜுவல் ஜாதகத்திலே காட்டும். இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் அந்த ரெண்டு, அதுக்கு தான் அந்த இண்டிவிஜுவலாக ரெண்டு பேரும் அந்த பொருத்தம், அந்த பத்து பொருத்தம் சொல்கிறீங்க இல்லையா, அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்களா இல்லையான்றதை காட்டுறதுக்கு அந்த பத்து பொருத்தம். அந்த பத்து பொருத்தம் என்ன ஆகும்னா ஃபிசிக்கல் அட்ராக்ஷன், ரெண்டு பேரும் சரி இவங்க கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தை வந்து அந்த பெண்ணுக்கு கொடுக்கறது தான் அந்த பத்து பொருத்தமே ஒழிய சேர்ந்து இருப்பாங்களா சேர்ந்து இருக்க மாட்டாங்களான்னு சொல்கிறது அந்த பத்து பொருத்தம் கிடையாது. அதனால அந்த பத்து பொருத்தத்தை பார்த்து நல்லா இருந்ததுன்னா அதுலேயுமே தசாபுத்திகளை வச்சு சேர்க்கும் பொழுது இந்த மாதிரி டிவோர்ஸ்கள், குழந்தைகள் பாதிக்கப்படுறது, அந்த மாதிரி விஷயங்கள் தவிர்க்கலாம்.
ஓகே, இப்போ திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இன்னும் திருமணமே ஆகாம இருக்கு இல்லைங்களா? ஸோ கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நல்லவங்களா இருப்பாங்க. ஆனால் பிரச்சனைக்குரிய Kalyanam நல்லா நடக்குது இல்லையா, அவங்களோட கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து சரி இருக்காது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து சீக்கிரமா திருமணம் நடந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. நல்ல கேரக்டராக இருக்கவங்களுக்கெல்லாம் திருமணமே ஆக மாட்டேங்குது. ஸோ திருமணத்துல இதுவுமே ஒரு பிரச்சனையாக தான் இருக்கு. ஸோ இதை வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் ஜாதகத்துக்குள்ளே வரோம். <laughs> ஒருத்தர் வந்து திருமணம் ஆகவே இல்லை அப்படின்னா அவரோட ஜாதகத்தில் சுக்கிரன் அடிபட்டிருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சுக்கிரன் என்னதான் இருந்தாலும் ஒரு ஒருத்தரோட திருமணத்தை தீர்மானிக்கிறது மூணு கிரகங்கள், மூணு மூணு விஷயங்களை நாலு விஷயங்கள் தீர்மானிக்கும். முதல் விஷயம் சுக்கிரன். என்னதான் ஜாதகத்தில் எல்லாம் அடி வாங்கியிருந்தாலுமே சுக்கிரன் உச்சமாவோ ஆட்சியாவோ தனித்தோ ஒரு விதமான அமைப்பில் இருந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு தாம்பத்திய சுகம்னு ஒன்று கிடைக்கும். சரி, அடுத்து ஏழுக்குரியவர் ஏழாம் அதிபதி என்ன பண்ணுறாரு, ஏழாம் அதிபதி நல்லா இருக்காரா, கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும், ஒரு கண்டிப்பாக ஒரு துணையாவது இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்குடைய பார்வைகள், இந்த மாதிரி ஒரு மூணு விஷயங்கள் சேர்ந்து அவர் திருமணத்தை தீர்மானிக்கும்.
திருமணம் சார்ந்த விஷயத்துல தசாபுத்தி கெட்டு போகுது அப்படிங்கும் போது ஸோ திருமணம்
லக்னத்துக்கு குரு பார்வை இருக்கும், லக்னத்தில் குரு உட்காந்துருக்கும், ரொம்ப நல்லவராக இருப்பார். ஏழாம் இடத்துல சனி உட்காந்துருக்கும், ஏழாம் இடத்துல ராகு செவ்வாலாம் சேர்ந்து உட்காந்து ஏழாம் இடத்தை அடிக்கும்போது அவருக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இல்லை அவருக்கு ஒரு பயம் இருக்கும். அது நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடும். திருமணத்துக்குன்னு வரும்போது ஒரு செட்டாக பார்ப்போம். ஒரு தொழிலுக்குன்னு போக போக சூரியன் எப்படி இருக்காரு, பத்தாம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். அது மாதிரி இண்டிவிஜுவல் நல்லவனா நல்லவன் இல்லை, நல்லவன் தான், கல்யாணத்துக்கு ஆவனா ஆக மாட்டான். ஏழாம் இடத்துல ச சனி உட்காந்துருச்சு, செவ்வாய் உட்காந்துருச்சு, ராகு உட்காந்துருச்சு, சுக்கிரன் மறைஞ்சிருச்சு, நீச்சமாயிருச்சு, சுக்கிரனோட சனி ராகு சேர்ந்துருச்சு, அவ்வளோதான். அவர் வந்து கல்யாணம் அவருக்கே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இல்லை அப்படியே வந்து என்ன பண்ணுவோம், அஞ்சாம் இடத்தை பார்த்துருவோம். குழந்தை இருக்கா இல்லையா, குழந்தை இருக்குது அப்படின்றப்போ ஏதோ கட்டி கழிச்சு ஒரு முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே கல்யாணத்தை முடிச்சு ஒரு குழந்தையை பெற்றுக்கிறதுக்காக ஒரு கல்யாணத்தை முடிப்பார், அவ்வளோதான். அந்த மாதிரியான அமைப்பு உள்ள இதுதான் அந்த ஜாதகத்தோட அமைப்பு. இதை பார்த்துட்டு தான் இந்த ஜாதகத்துக்கு ஆகுமா ஆகாதா. நம்ம எத்தனை Jathagam கல்யாணம் ஆகாத ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது சுக்கிரன் அடி வாங்கியிருக்கோம், ஏழாம் அதிபதி நல்லா இருக்க மாட்டார், ஏழாம் இடம் கெட்டு போயிருக்கும், தசைகள் அப்படி மாறி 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 தேவையில்லாத தசைகளாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் தான். இதுதான் உண்மையான ஜாதக கண்டென்ட்.
ஓகே, ஸோ இப்போ வந்து மேரேஜ்க்கு உண்டான ஜாதக அமைப்பு இதெல்லாமே சொல்கிறீங்க. இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸில் லவ் மேரேஜ்க்கெல்லாம் வந்து ஜாதகமே பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயுமே பிரச்சனைகள் வரதா செய்யுது, இதுலேயுமே பிரச்சனைகள் இருக்கதா செய்யுது. ஸோ இதை வந்து எப்படி பார்க்குறீங்க? Jathagam பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா?
நல்ல கேள்வி. லவ் பண்ணிட்டேன்னா Jathagam பார்க்க வேண்டாம், அதுதான் என்னோட கேள்வி. லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து பொறுத்த ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு அர்த்தம், அந்த வசியை பொறுத்தம் இருக்குன்னு அர்த்தம். லவ் ஒருத்தர் மேலே லவ் ஒருத்தனாலே வசியம் இருக்கும். அந்த ஜாதகத்தை நான் நிறைய ஒரு நூறு Jathagam எடுத்து பார்த்தாச்சு, வசியம் வசியை பொறுத்தம் இருக்கும், அதனால் லவ் பண்ணிடுவாங்க. அடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தும் போது உங்களோட தசாபுத்தி தானே வழி நடத்திட்டு போக போகுது. அடுத்து ஏகப்பட்ட இந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் அவங்களை அப்ளை பண்ண போகுது. மாமியார் வராங்க, மருமகள் வராங்க, அதையும் தாண்டி நல்ல தசைகள் இருந்தால் தான் அந்த லவ் வந்து கண்டினியூ ஆகும். இல்லை வெறுமனே லவ் மட்டும் ஒர்க் அவுட் ஆகும், அவ்வளோதான். லவ் முடிஞ்சு மேரேஜுக்குன்னு போனோடனே தசாபுத்திகள் மாறும் போது நீங்களே தான் சண்டை போடுறீங்க, நீங்களே தான் லவ் பண்ணீங்க, நீங்களே தான் சண்டை போடுறீங்க, எப்படி லவ் பண்ணீங்க, எப்படி சண்டை போடுறீங்க. அப்போது அந்த அஃபெக்ஷன், அதான் அந்த பத்து பொருத்தம்னு சொல்கிறாங்க. பத்து பொருத்தன்றது ஃபிசிக்கலாக எப்படி இருப்பாங்க, மென்டலாக எப்படி இருப்பாங்க, ரெண்டு பேர் யார் முன்னாடி போவா யார் பின்னாடி போவா, அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் சொல்கிறது. ஆனால் எப்பயுமே ஒரு இண்டிவிஜுவல் ஜாதகத்தோட தசாபுக்திகள் தான் அடுத்தடுத்து உங்களை வழி நடத்திட்டே போக போகுது.
திருமணம் சார்ந்த விஷயத்துல தசாபுத்தி கெட்டு போகுது அப்படிங்கும் போது ஸோ திருமணம்
பண்ணும்போது இவர் இவர் வந்து இவரை விட்டுட்டா நான் போயிடுவேன் அப்படின்னு மாதிரி தோணும். நாலாவது நாள் சின்ன சண்டை நாத்தனா மூலமாக வரும், பெரிய சண்டையாகி டைவர்ஸ் வரைக்கும் போகுது. இப்போ அதெல்லாம் பார்க்குறோம். அதனால் லவ் பண்ணுறது பண்ணுங்க, லவ் பண்ணுறவங்க Jathagam பார்க்க வேண்டாம். இது வந்து நேரடியான ஒரு விஷயம். லவ் பண்ணுறவங்க Jathagam பார்க்க வேண்டாம். அப்படி பார்க்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா தசாபுத்தி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கல்யாணம் முடிங்க. இல்லாட்டி எதுக்கும் தயாராக இருங்க, அவ்வளோதான்.
இப்போ இன்னொரு கேட்டகரி ஆஃப் பீப்புளும் இருக்காங்க. இப்போ நிறைய இப்போ ஏஜ் ஆயிடுச்சு, ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படி ஆயிடுச்சு. அவங்களுக்கெல்லாம் வந்து ஜாதகமே பார்க்க மாட்டாங்க, சும்மா பேர் பொருத்தம் வச்சு கல்யாணம் பண்ணுறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அதுவுமே வந்து எப்படி பார்க்குறாங்க?
அதோட அர்த்தமே அதுதான். முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் கல்யாணம் முடிச்சு என்ன பண்ண போறாரு? அதுதான். முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு இல்லையா, அதுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாம் முடிஞ்சிட்டு முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் தான் ஒருத்தர் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா அதுக்கு உண்டான already done. Whatever the planets are going to do for him, it's already எல்லாத்தையும் முடிச்சிருச்சு. அந்த கிரகங்கள் எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அவரோட ஜாதகத்தில் குழந்தைன்னு ஒன்று இருக்கும். அந்த குழந்தைக்காக ஒரு கல்யாணம் முடிக்கிறார், அவ்வளோதான். அந்த குழந்தைய நல்லா இருக்கா, குழந்தை Jathagam நல்லா இருக்கா, பிறக்கிற குழந்தைங்க நல்லா பிறகு. நீங்கள் பாருங்க, மேக்ஸிமம் மெச்சூரிட்டியாக பிறந்தவங்களோட குழந்தைகள் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. அந்த குழந்தைங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இவங்களுக்கும் அந்த பாசம் இருக்கும், ஒரு மெச்சூரிட்டியாக இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். யாருக்கு சுத்தமாக கடைசி வரைக்கும் கல்யாணம் முடியாதுன்னா ஏழாம் இடமும் அடிபட்டு அஞ்சாம் இடமும் குழந்தைக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்றப்ப தான் கல்யாணமே முடியாமலே போகும். ஸோ நீங்கள் சொல்கிற கேட்டகரியில் முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் முடிக்கிறாங்க அப்படின்ற அப்போ ஜாதகமே பார்க்க வேண்டாம்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு ஆல்ரெடி. அந்த ஏழுக்குரிய தோஷங்கள் முடிஞ்சிருச்சு. ஏழில் சுக்கிரன் அடி வாங்கினாரு, ஏழாம் அதிபதி அடி வாங்கினாரு, கல்யாணம் டிலேடு, முப்பத்தஞ்சு வயசை தாண்டியாச்சு. குழந்தை இருக்குதான்றதை பார்க்கணும். குழந்தை இருந்ததா முடிக்கணும். இல்லாட்டி அவங்க திரும்ப போய் தத்தெடுத்து குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா ஓகே, அதுவும் இப்போ வருங்காலம் அக்செப்ட் பண்ணப்படுது தான். பட் இருந்தாலும் அது எதிர்பார்ட்னர் ஒத்துக்கிறாங்கன்றதை கேட்டுக்கிட்டு நம்ம கல்யாணம் முடிக்கிறது நல்லது. இதுக்காக தான் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நம்ம Jathagam பார்க்க வேணாம்னு சொல்றோம்.
ஸோ இப்போ திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால காலத்துக்கு ஏற்ப நிறைய விஷயங்கள் வந்து மாறி மாறி தான் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் முதல்லலாம் அரேஞ்ச் மேரேஜ் தான், இப்போ Love marriage நடக்குது, மதம் மாறி கல்யாணம் நடக்குது, வேற வெளிநாட்டில் இருக்கவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து ஓகே நெக்ஸ்ட் அதுதான் திருமணம் சார்ந்த விஷயத்துல தசாபுத்தி கெட்டு போகுது அப்படிங்கும் போது ஸோ திருமணத்துக்கு ஏற்ப மாறிக்கிட்டே இருக்குமா திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி மா?
மம்முட்டி அம்மாவுக்கு டான்ஸ் ஆடணும் இப்போது கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி அமைப்புலாம் வருது. இது அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இந்த லிவிங் டுகெதரு, அந்த தவறான உறவுகள், அது எல்லாமே அந்த காலத்தில் இருக்குது. இந்த காலத்தில் அது நார்மலாக ஆக்கப்பட்டுருச்சு, அவ்வளோதான். அந்த காலத்தில் அது இல்லாமலாம் இல்லை. அந்த காலத்தில் இருந்துட்டு அது வேறு மாதிரி இருந்திருக்கும், வேறு மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணி இருந்திருப்பாங்க. அதே தான் இது சுக்கிரன் பாதிக்கப்படும் போது, சுக்கிரன் வந்து ஒரு நாலாம் இடத்துல ஒரு ஒரு நல்ல கிரகங்களோடு சேர்ந்து இருக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு முன்னாடி அந்த உறவுன்றது அவங்களுக்கு பிடிக்காது. அது வந்து ஒரு அது ஒரு தெய்வீகமாக எடுத்துக்குவாங்க. அதான் சுக்கிரன் வந்து ஒரு தெய்வீகமான ஒரு கிரகங்களோடு சேரும்பொழுது அது நாலாம் நாலுக்குரியவரும் ஏழுக்குரியவரும் நல்ல இடங்களில் பொசிஷனில் உட்காரும்போது அது வந்து ஒரு தெய்வீகமாக எடுத்து அதை வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இருக்கணுன்ற மாதிரி இருப்பாங்க. அதே சுக்கிரன் ராகுவோட சேர்ந்துருச்சு, அதிகமான ராகு தூண்டுவார். ஒரு டிகிரி தள்ளி இருக்கும்போது, ரொம்ப பக்கத்தில் போயிட்டாருன்னா நசுக்கிடுவார். ரொம்ப கொஞ்சம் தூரமாக தள்ளி இருக்கும்போது அந்த கிரகத்தை வந்து ஒரு மாதிரி ஒரு அன்கண்ட்ரோலபிளாக தூண்டிகிட்டே இருப்பார். சுக்கிரனோட ரொம்ப தள்ளி இருந்து அந்த விஷயத்தை நடத்தும் போது அவங்களுக்கு வந்து ஒரு செக்ஸ்ன்றது இந்த ஜஸ்ட் லைக் that சாப்பிட்ற மாதிரி அது வாட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ இருக்குது. அந்த காலத்தில் அது அக்செப்ட் பண்ணப்படலை, இந்த காலத்தில் அது வந்து அக்செப்ட் இன்னமும் அக்செப்ட் பண்ணப்படலை. பட் அதை வந்து கடந்து போயிடறாங்க, சரி போ அப்படின்ற மாதிரி விட்டுறாங்க. ஸோ அதனால் இது வந்து காலத்துக்கு ஏற்ப மாறுதுன்னு சொல்லலாம்.
ஓகே. ஸோ இப்போ வந்து திருமணத்தில் இப்போ நிறைய இப்போ ஃபேமிலி சைடே பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இப்போ முறை பையன் முறை பொண்ணு அப்படியெல்லாம் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஜாதக அமைப்பில் வந்து பண்ணுறதுக்கான அமைப்பே இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபேமிலிக்குள்ளேயே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருப்பாங்க. ஸோ இது வந்து சரியா தவறா சார்? இப்போ ஒரு பரிகாரம் பண்ணி அந்த கல்யாணம் கல்யாண வாழ்க்கை வந்து சரி பண்ணுறது வந்து சரியா தவறா?
இப்போ ஒரு வார்த்தை சொல்ல போகிறேன், அதனால் எல்லாரும் ஏன் கோவப்பட போகிறீங்க. பரிகாரம்ன்றது ஒர்க் அவுட் ஆகாது. பரிகாரங்கள்ன்றது ஒர்க் அவுட் ஆக போகிறது இல்லை. பரிகாரம் இந்த சென்ஸ் அது வந்து என்னென்னா, அது இண்டிவிஜுவலாக நீங்களாக மாறிக்கிறது தான் பரிகாரம். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சரியாக வரல, எனக்கு வந்து எழுத்து வரல, ஹேண்ட் ரைட்டிங் வரல அப்படின்னா ஹேண்ட் ரைட்டிங் நாலு கோடு நோட்டு போட்டு நீங்களாக எழுதுனா தான் உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் சரியாக வரும். அதே மாதிரி உங்கள் உங்களுக்கு வந்து சரியாக இல்லை, ஒரு கிரகங்கள் சரியாக இல்லை அப்படின்றப்போ அந்த கிரகத்துக்காக ஒரு மந்திரத்தை ஓதி, இன்னொருத்தர் வந்து ஒரு மந்திரத்தை ஓதி அதை வந்து அந்த கிரகத்தை உங்களுக்காக சரி பண்ணிலாம் கொடுக்க முடியாது.
திருமணம் சார்ந்த விஷயத்துல தசாபுத்தி கெட்டு போகுது அப்படிங்கும் போது ஸோ திருமணம்
அப்படின்னு சொல்லிட்டோம்னா குரு நல்லா இருக்கணும்னு ஆயிடுச்சு. ஸோ அப்போ குரு குரு வந்து நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு குரு உண்டான அம்சங்கள், குருன்றது பெருசு, உலகத்தில் இருக்கிற எல்லா பெருசுமே குரு தான். பெரிய யானை, பெரிய திமிங்கலம் பெருசு, எல்லாமே பெரிய பில்டிங், பெரிய அவலம் மணி, எது இதெல்லாம் பெருசாக இருக்கோ எல்லாமே குரு தான். ஸோ அப்போ குருவோட அம்சங்களாக வரக்கூடிய யானைக்கு போய் தீனி கொடுக்குறது. ஸோ குருவோட இது இப்போ ஒன்றுமே இல்லை, நம்ம ஜெயலலிதா அம்மா இருக்காங்க இல்லையா, போய் பாருங்கள், யானைக்கு வந்து ஒரு முகாம் நடத்துனாங்க. ஏன்னா அவங்களுக்கு குரு நல்லா இல்லை, குருவை வலுப்படுத்தணும் இல்லை குருவோட இதை குறைக்கணுன்றதுக்காக தான் யானைக்கு வந்து அந்த முகாம்களை கொண்டு வந்தாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கம்ன்றது குருவை சாந்தப்படுத்துறதுக்காக தான். எல்லாமே இந்த தங்கம் கொடுத்தது இது பண்ணுறதுலாம் அவங்களோட குரு ச சாந்தப்படுத்துறதுக்காக கொடுத்த விஷயங்கள் தான். சரி, ஓகே, இருக்கட்டும். அது இல்லாமல் ஒரு வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். யானை அவங்களை முட்டி தள்ளி இருக்கும் ஒரு வீடியோவில், யூடியூப்லேயே இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். அப்போ ஏற்றுக்கப்படலை, நம்மளா இண்டிவிஜுவலாக பண்ணணும். அதுதான் சொல்ல வருது என்னன்னா, குரு நல்லா இல்லையா, மஞ்சள் கலர் வியாழக்கிழமை வியாழக்கிழமை மஞ்சள் கலர் போட்டு குருவோட வைப்ரேஷன் உங்களுக்கு ஏற்றுங்க. அப்புறம் நீங்களே என்ன பண்ணுங்கள், லட்டுகளை கையில் பிடிச்சி அந்தணர்களையுமே நம்ம வந்து குருவோட அம்சமாக தான் சொல்கிறோம். நல்லா குண்டாக இருக்கிற ஆள்களுக்கு போயிட்டு அந்த லட்டை நீங்களே கையால் பிடிச்சி கொண்டு போய் கொடுங்க. இது மூலமாக உங்களுக்கு நீங்களே பரிகாரம் பண்ணால் மட்டும்தான் உண்டே ஒழிய அடுத்தவர் வந்து ஓமம் வளர்த்து என்ன பண்ணாலும் இது நடக்கலை. இது ப்ராக்டிக்கலாக நான் ஒருத்தவங்களோட இப்போ தான் சொன்னேன், அவங்களோட செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி தான் பண்ணி நம்ம இதை பண்ணிக்கலாமே ஒழிய இந்த மாதிரி பரிகாரங்கள் எனக்கு நம்பிக்கை உண்டு. இந்த மாதிரி பரிகாரங்கள் நீங்களே பண்ணலாம். எந்த கிரகம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சுக்கிரன் நல்லா இல்லையா, நாய்க்கு வந்து பிஸ்கட் போடுங்க, நாயை வளங்க, நாயோட ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க, அந்த மாதிரி விஷயங்கள். ஆயில் நல்லா இல்லை, சனி வலுப்படுத்தணுமா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வந்து காக்காவுக்கு சாப்பாடு வைங்க. புதன் நல்லா இல்லையா, பிள்ளைங்களுக்கு பேனா பென்சில் ஏதாவது வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு யார் செவ்வாய் நல்லா இல்லையா, ஏதோ ஒன்று லேண்டை க்ளீன் பண்ணி வைங்க. இல்லாட்டி உங்கள் தம்பிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லாட்டி சகோதரர்கள் இளைய சகோதரர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அது மூலமாக செவ்வாயோட வைப்ரேஷன் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு வரலாம். அதான் ஹேண்ட் ரைட்டிங் தான், நல்லா இல்லாத ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் நிம்மதி கொண்டு வரலாமே ஒழிய நீங்கள் அப்படியே ஆர்டிஸ்ட்டாக மாறிட முடியாது. இதுதான் பரிகாரம்ன்றது. அதை கொஞ்சம் அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறது தான் அந்த மாதிரியான விஷயங்கள். அது மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கும் என்னென்ன இருக்குது, ப்ராக்டிக்கலாக என்ன இருக்கோ அதை பண்ணுங்கள். தேவையில்லாத விஷயங்களை பண்ண வேண்டாம். அடுத்தது அந்தந்த கிரகங்களோட கோயிலுக்கு போய் ஒரு நாள் உட்காந்து
திருமணம் சார்ந்த விஷயத்துல தசாபுத்தி கெட்டு போகுது அப்படிங்கும் போது ஸோ திருமணம்
கஞ்சனூர் போயிட்டு வந்துருங்க, உங்களுக்கு அந்த ஒரு எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்கள் ஏழாம் அதிபதி யாருன்னு பார்த்து அந்த கிரகத்தோட கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்குண்டான பரிகாரங்கள் நான் சொன்ன அமைப்புகளில் பண்ணும் பொழுது உங்களுக்கு உண்மையிலே திருமணங்கள் நடக்கும்.
இது வந்து நீங்க திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. நிறைய பேர் வந்து திருமணத்துக்கு அப்புறம் பிரச்சனைகள் வரக்கூடாது, ஆனா ஜாதகத்துல வந்து பிரச்சனை வரும் தான் சொல்றாங்க. ஆனா அதுக்குமே வந்து நிறைய பேர் பரிகாரம் அது இது நல்லா கேட்குறாங்க இல்லைங்களா? ஸோ அதை ரிலேட்டடா
எல்லாமே டாக்டிக்கல் திங்கிங் தாங்க. ஜாதகத்தில் ப்ராப்ளம் வரப்போகுது, வரதான் போகுது. மொதல் இப்போ இன்னொரு விஷயம், ப்ராடாக கல்யாணம் முடிச்சா எல்லாருக்கும் பிரச்சனை தான். யார் நீங்கள் இந்த தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் கீழே ஆமான்னு தான் போட போகிறீங்க. நைன்டி நைன் பர்சன்டேஜ் கல்யாணம் முடிஞ்சாலே எனக்கு பிரச்சனை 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 சொல்ல போகிறீங்க. ஆனால் அதை அதை சமாளித்து கொண்டு போகிறது தான் விஷயங்கள் இருக்குது. அதை சமாளிக்குமா இல்லையா, இல்லை இப்போ டைவர்ஸ்னு பிடிங்கிட்டு போக போதான்றது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. இங்கே கேட்ட கேள்வி என்ன, சமாளிக்கிறதா, எப்படி சமாளிக்கணும்னு கேட்குறீங்களா? சமாளிக்கிறதுக்கு பரிகாரம்லாம் ஒன்றும் இல்லை. இதான் சொல்கிறேன். இப்போ என்ன சண்டை ஏதா யாருனால வருது, ரெண்டு பேர் ஜாதகத்தை எடுங்க, யாருக்கு டைம் சரியில்லைன்னு பாருங்க. இன்னொருத்தருக்கு டைம் சரியாக இருக்கிறது அமைதியாக போயிடுங்க, முடிஞ்சிருச்சு பிரச்சனை. இன்னொருத்தர் Jathagam சரியில்லை அப்படி தான் கத்திட்டு பார்ப்போம். நாங்களே சொல்லுவோம் ஜாதகத்தில் ஒய்ஃபு கத்திக்கிட்டே இருப்பாங்க, ஏன்னா அவங்க ஜாதகத்தில் இப்படி இருக்குது. அதனால் ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். அவங்க வந்து ஒரு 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 வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, நல்லா சொகுசாக வாழ்ந்த வீட்டிலேருந்து வந்திருப்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு கரைச்சி கொட்டணும், சாப்பாடு, அவங்களோட ரொட்டீனே மாறும், வித்தியாசமாக இருக்கும். அது அது என்னத்தை வெளிப்படுத்துவாங்க. அப்போ உங்களுக்கு நாலேஜ் இருந்தது, உங்களுக்கு புதன் நல்லா இருந்தது அப்படின்னா அதை டாக்டிக்ஸாக ஏதோ ஒரு காமெடி பண்ணிட்டு ஜாலியாக அதை கொண்டு போகிறது மூலமாக தான் தவிர்க்க முடியுமே ஒழிய பரிகாரங்களோ கோயில் விசிட்டோ இல்லை. அது புரிஞ்சு தான் நம்ம கொண்டு போய் ஆகணும்.
ஸோ இது வந்து இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பியூராக அதை ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் இதெல்லாமே நடக்குதுங்கும் போது நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அவங்களோட கருத்துக்களில், இப்போது அவங்க ஃபேமிலி சைடில் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நடந்திருக்கும், அதே சுச்சுவேஷன் தான் இவங்களுக்கும் நடக்குங்கிற மாதிரி அப்படியும் கொண்டு போகிறாங்க. ஸோ இது வந்து இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பா இல்லை பியூரா இல்லை ஜெனட்டிக்கலாக அப்படி நடக்குமா சார்?
சரி, இது இது தப்பு. ஜெனட்டிக்கலாக எட்டு குழந்தை பிறந்தது, பன்னெண்டு குழந்தை பிறந்தது. இப்போ ஜெனட்டிக்கலாக எந்த வீட்லேயே ஒரு ரெண்டு குழந்தைக்கு மேலே பிறக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா வந்து பன்னெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டாரு, நாங்களும் பன்னெண்டு குழந்தை பெற்றுக்குப்போம்னு சொன்னால் கவர்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுரும். <laughs> ரெண்டு குழந்தை மேலே பெற்றுக்கூடாதுன்னு சொல்லும், மூணு குழந்தைக்கு மேலே அலோவ் பண்ணி நாலு குழந்தை மேலே ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அதனால் ஜெனட்டிக்கலாக வருதுன்றதுலாம் வந்து தப்பான விஷயம். அடுத்து
திருமணம் சார்ந்த விஷயத்தில் தசாபுத்தி கெட்டு போகுது அப்படிங்கும் போது ஸோ திருமணம்
தப்பு, ஒரு புதுவிதமான ஸ்ட்ராங்கான ஜீன்கள் உருவாகாது. அதனால் அந்த விஷயங்கள் அதான் சொல்கிறேன், எல்லாமே காலம் நேரம் சுருதி வர்த்தமானம் தான். அதே தான் பன்னெண்டு குழந்தை பிறந்த இடத்துல எட்டு குழந்தை பிறந்து இறந்து போச்சு, நாலு குழந்தை இருந்துச்சு. இது வந்து Jathagam கிடையாது, காலம் மாறிக்கிட்டு இருக்குது. அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் வெறுமனே கோல், நம்ம இருக்கோம் கோல் சுற்றிட்டு இல்லை, கோல்களுமே மொத்தமாக இடத்த கலந்து மொத்தமாக அந்த யூனிவர்ஸே மூவ் ஆகிட்டு இருக்குது. அந்த யூனிவர்ஸ் முன்னாடி இருந்த இடங்கள் வேறு, இப்போ இந்த யூனிவர்ஸ் மூவ் ஆகி அது வேறு இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்குது, அடுத்த யூனிவர்ஸ் நோக்கி அது சுற்றிட்டு இருக்குது. ஸோ அதனால் அதுக்குமே கால நேரங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ இருந்தது இது வேறு, இப்போ இருந்தது வேறு. இதுதான் சயின்ஸாக பார்க்கணும்னு சொல்கிறது ஜாதகத்தை. வெறுமனைக்கு எது ராகு இப்போ அப்படி படிச்சுட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் செட்டே ஆகாது. யூனிவர்ஸுமே சேர்ந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு ஒன்று உருவாகிட்டு இருக்குது. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது ஜாதக ரீதியாகவும் தான் கால நேரங்கள் மூலமாகவும் தான் இது நடந்துகிட்டு இருக்குது. மொத்தத்தில் எல்லாமே இன்டர் கனெக்டட் தான்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. ஸோ அது வந்து ஜாதக ரீதியாக வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அதை எப்படி வந்து சரியாக பொருத்தம் பார்த்து திருமணத்தை வந்து முடிக்கிறது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.